வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று வடகிழக்கு மாநில பகுதிகளில் நிலை கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தொடர்ந்து வடகிழக்கு மாநிலத்தின் அருணாச்சல பிரதேசத்தின் கிழக்கு வடகிழக்கு பகுதியில், மியான்மர் சீன எல்லையோர பகுதிகளில் செயலிழந்து அதீத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக காற்று தொடர்ந்து வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டிலே நடைபெறவில்லை, மழை பொழிவு இல்லை. எதிர்பார்த்த ஒன்றுதான் இன்றைக்கு முப்பத்தி ஓராம் தேதி மழை இருக்காது என்று சொல்லியிருந்தோம். ஓரிடங்கள்ல மட்டும் மழை இருந்தது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில். அடுத்த மழைப்பொழிவு எப்பொழுது, உங்கள் ஊருக்கு மழைப்பொழிவு எப்பொழுது, எப்படி, அடுத்த நிகழ்வு எப்பொழுது, அடுத்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது, இவையெல்லாம் விரிவாக பார்ப்போம். இன்றைக்கு முப்பத்தி ஓராம் தேதி, நாளை ஒன்றாம் தேதி மழை வாய்ப்பு எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அதாவது வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று நாளையும் பயணிக்கும். நாளை ஜூன் ஒன்றாம் தேதி மலை மறைக்கக்கூடிய இடங்களுக்கு கிழக்கு பகுதியில மழை இருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரியும் மழை மறைக்கக்கூடிய இடம் எதுனா நீலகிரி மாவட்ட மலை மறைக்கக்கூடிய இடத்தோட கிழக்கு பகுதி ஈரோடு மாவட்டம். அதற்கு அடுத்த மாவட்டத்திற்கும் சேலம், தருமபுரி மாவட்டத்தோட தெற்கு பகுதி. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி. இது மழை வாய்ப்பு நாளை இருக்கு. ரொம்ப பெரிய பரப்புல இருக்காது, ஒரு சில இடங்களில் இருக்கும். அடுத்தது இன்னொரு மலை மறைக்கும் இடம் கொடைக்கானல் மலை. அது வால்பாறையிலிருந்து கொடைக்கானல் வரைக்கும் நீண்ட கிழக்கு மேற்காக இருக்கக்கூடிய மலைத்தொடர். கிழக்கு மேற்கு தொடர்ச்சி மலையோட கொடைக்கானலோட தொடர்ச்சி வரைக்கும். அதோட கிழக்கு பகுதியை உள்ள மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் தெற்கு பகுதி, அதாவது மதுரை திண்டுக்கல் எல்லையோர பகுதி, திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட துவரங்குறிச்சி சாரி பொன்னமராவதி உள்ளிட்ட பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தோட பூவந்தி மற்றும் அதற்கு வடக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி மற்றும் காரைக்குடி போன்ற பகுதிகள். இந்த பகுதிக்கு நாளை ஒரு சில இடங்கள்ல மழை வாய்ப்பு இருக்கிறது. அப்ப ரெண்டே இடம் தான் நாளைக்கு ஜூன் ஒன்னாம் தேதி ஈரோடு முதல் சேலம் வரை ஆங்காங்கே. திண்டுக்கல் மாவட்டம் மதுரை மாவட்ட எல்லை பகுதி தொடங்கி சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்ட காரைக்குடி, பிள்ளையார்பட்டி இதன் சுற்றுவட்டார பகுதி இது வரைக்கும் தான். ஆனா பிள்ளையார்பட்டி உறுதியா வரும்னு சொல்ல முடியாது, அது நத்தத்திலே நின்று போய் விடலாம். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட மழை வாய்ப்பு நாளை ஜூன் ஒன்று. ஜூன் ரெண்டு எங்க இருக்கும் மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவலாகும். எங்கே பரவலாகும்? அதாவது தர்மபுரி மாவட்டத்திற்கும் திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிக்கும் பெரம்பலூர் மாவட்ட பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது ஜூன் ரெண்டாம் தேதி. அதாவது மழை மறைக்கும் பகுதியோட கிழக்கு பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்ட மேற்கு பகுதி, பெரம்பலூர், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, நாமக்கல் மாவட்ட பகுதி. எப்போ? ரெண்டாம் தேதி. அடுத்தது தெற்கே மலை மறைக்கும் பகுதிக்கு இன்னும் கொஞ்சம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பகுதி, சிவகங்கை மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பகுதி, மதுரை மாவட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் அதாவது இந்த நிலக்கோட்டை, நத்தம், இதன் சுற்றுவட்டார வலசை, இதன் சுற்றுவட்டார பகுதி. சரி, மூணாம் தேதி எங்க இருக்கும் மழை? மூன்றாம் தேதி தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது, சென்னை, திருவள்ளூர் உட்பட. மூன்றாம் தேதி உறுதியாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு இந்த மாவட்டங்கள் மூன்றாம் தேதியும், தெற்கே அதே புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல். ஓகே, நாலாம் தேதி தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும் நான்காம் தேதி. அப்ப டெல்டாவுக்கு மழை எப்போ? நாலாம் தேதி. சென்னைக்கு எப்போ? மூன்றாம் தேதி. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு எப்போ? ரெண்டாம் தேதி அல்லது மூன்றாம் தேதியில இருந்து, மூன்றாம் தேதி இருந்து இல்லை, மூன்றாம் தேதி நாலாம் தேதி. புரியுதுங்களா? அடுத்தபடியா தூத்துக்குடிக்கு எப்போ? தூத்துக்குடிக்கு மழை இப்ப இல்லை, நாலாம் தேதி வாய்ப்பு, நாலாம் தேதி வாய்ப்பு. கன்னியாகுமரி எப்போ? நாலாம் தேதி வாய்ப்பு. விருதுநகருக்கு எப்போ? நாலாம் தேதி வாய்ப்பு. திருநெல்வேலி உள்பகுதியெல்லாம் நாலாம் தேதி. அப்ப திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பகுதிகளுக்கு ரெண்டு ஒன்றாம் தேதியிலிருந்தே வாய்ப்பு தான். ஒன்றாம் தேதி கொஞ்சம் பரப்பு, ரெண்டாம் தேதி பரப்பில் அதிகரிக்கும், மூணாம் தேதி இன்னும் கொஞ்சம் அதிகரிப்பு அதிகரிக்கும், நாலாம் தேதி நல்ல பரப்பில் அதிகரித்து பரவலான மழைப்பொழிவு டெல்டா வரை கிடைக்கும். நாலாம் தேதி தான் பரவலான மழைப்பொழிவு. மூன்றாம் தேதி நாலாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட. ஆக புரியுதுங்களா? அப்போ அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைன்னா மூணாம் தேதி நாலாம் தேதி, நாலாம் தேதி ஒதுக்குதல் குறைஞ்சி மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். சரி, அடுத்தது அஞ்சாம் தேதி இருக்குமா? இருக்காது. என்னாச்சு? அஞ்சாம் தேதி புதிய காற்று சுழற்சி வங்கக்கடலை உருவாக போகுது. இப்போ இந்த ரெண்டாம் ஒன்றாம் தேதியை விட ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி மழைப்பொழிவு எப்படி அமையும்னா, கிழக்கு திசை மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பின் காரணமா காற்று வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி பயணிப்பது நின்று போய்விடும்.
தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் உயரக்கூடிய வெப்பம் காரணமாக கிழக்கு மேற்கு திசை காற்று உள்ளே நுழையும். அப்பொழுது இரண்டு காற்று சந்திப்பு ஏற்படுத்தி இடிமழை பொழிவு ஏற்படுத்தும். ஒன்னாம் தேதி மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல மழை பெய்யும். ரெண்டாம் தேதி மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை பெய்யும். மூணாம் தேதி நாலாம் தேதி இருவேறு காற்று கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பின் காரணமா. சரி, அஞ்சு ஆறு ஏழு என்னாகும்? அஞ்சு ஆறு ஏழு வங்கக்கடலில் உருவாகக்கூடிய புதிய வளிமண்டல சுழற்சியை நோக்கி காற்று திசை மாறி வங்கக்கடலோட அந்தமான் வடக்கு பகுதிக்கு பயணிக்கும். இதனால கிழக்கு காற்று உள்ளே நுழையாது, கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படாது. எப்ப கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படுத்தும்? எட்டாம் தேதி. எட்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை லேசாக தொடங்கும். ஒன்பது பத்து பதினொன்னு என்று அடுத்தடுத்த நாட்களிலே படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்ப டெல்டா மாவட்டங்கள் உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் எட்டாம் தேதி ஆங்காங்கே மழை, கேரளாவிலும் ஆங்காங்கே மழை. ஒன்பதாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்புள்ள மழை, தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை. பத்தாம் தேதி பரவலான மழை, டெல்டா மாவட்டங்கள் உட்பட வடகடலோரம் உட்பட தென்கடலோரம் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் பத்தாம் தேதி ஆங்காங்கே மழை, ஒதுக்கி ஒதுக்கி மழை, மேற்கு தொடர்ச்சி மலை உட்பட எல்லா மாவட்டங்களுக்குமே. அடுத்தது பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி. பதிமூணாம் தேதியிலிருந்து பரவலான மழை, பதினெண்டாம் தேதியிலிருந்தே பரவலான மழை, கனமழை. தென்மேற்கு பருவமழை பத்தாம் தேதியிலிருந்து தீவிரமடையும். பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நிகழ்வு ஒடிசா வடக்காந்திர பகுதிக்கு வந்து கீழடுக்கு சுழற்சியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலையாகவோ அது வடக்காந்திரா தெற்கு ஒடிசா பகுதியை கடந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். ஆக ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மழை. இதுல பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து தீவிர மழை பொழிவு இருக்கும். தென்மேற்கு பருவமழை இருக்கும். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். மாலை இரவு மழை தான் பெரும்பாலும் இருக்கும் தமிழ்நாட்டில. கேரளாவிலையும் மாலை இரவு மழை வலுத்திருக்கும். பிற பிற நேரங்கள்ல அவ்வப்பொழுது மழை இருக்கும். புரியுதுங்களா? பதிமூணு பதினாலு பதினஞ்சு கூடுதல் மணி நேரம் நல்ல மழை பொழிவு பொழியும் தென்மேற்கு பருவமழை. அடுத்தபடியா பதினைந்தாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை ரெண்டு நிகழ்வு காத்திருக்க வலிமையான நிகழ்வு, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று ரெண்டு ஜூன் இறுதி பதினைந்து நாட்களிலே ரெண்டு நிகழ்வு இருக்கு. ரெண்டும் வலுவான மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. ஆக மழைப்பொழிவு புரிந்திருக்கும் நினைக்கிறேன். ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாலாம் தேதி எங்க, அடுத்தது எட்டாம் தேதியிலிருந்து எங்கே என்பது புரிந்திருக்கும். புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு தெளிந்தறிந்து புரிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.